ரியா என்ன பண்றாங்கன்னா குமார்னு ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. ஆக்சுவலா எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா மீனாட்சியோட கேரக்டரை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டே துரத்தணும் அப்படிங்கிறது தான் ரியாவோட ஐடியா. அதனால குமாரை கூப்பிட்டு பணம் கொடுத்து நான் சொல்ற வீட்டுக்குள்ள இந்த வீட்டுல மீனாட்சின்னு ஒருத்தி இருப்பா, அவ கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து தங்கிட்டு இருக்கா, அவ ரூமுக்குள்ள போய் நீ ஒளிஞ்சுக்கணும், நீ அந்த கெஸ்ட் ஹவுஸுக்குள்ள போனோடனேவே நீ என்ன பண்ற தெரியுமா, எனக்கு கால் பண்ணிட்டு தான் உள்ளுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த குமாரும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஆனந்த் அருண் ரெண்டு பேரும் நின்று வீட்டுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது, நீயும் சொன்ன அந்த ரம்யா ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிருக்கேன், நல்லா வேலை வாங்கி அவன் துண்டக்கான துணியை காணான்னு கார்த்திக் ஓடி வருவான்னு சொன்ன, எப்படி 15 நாளுக்கு மேல இருக்கும்டா, இன்னும் அவன் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்றாரு அருண். அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, நீ சொல்றது கரெக்டு தான், அவன் பாரு இன்னும் வரல, ஆபீஸ்ல பயங்கரமா புழிஞ்சு எடுக்கிறாங்க கம்பெனில, அவன் பாரு எப்படி இருந்தாலும் நமக்கு இந்த கம்பெனி வேலையெல்லாம் வேணாண்டா சாமின்னு வரத்தான் போறான் பாரு அப்படின்னு ஆனந்த் சொல்லிட்டு இருக்கும் போதே குமார் வந்து அந்த காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சுட்டு என்ன பண்றாருன்னா ரியாவுக்கு கால் பண்றாங்க. உடனே ரியா என்ன பண்றாங்கன்னா போனை கட் பண்ணிட்டு ஐயோ திருடன் திருடன் திருடன்னு சத்தம் போடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி மீனாட்சியோட ரூமுக்கு, அதாவது கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்க திருடன் போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சியும் தான் வந்திருக்காங்க. மீனாட்சி சொல்றாங்க, நான் அங்கதான் இருந்தேன், அங்க ஒருத்தன் வந்த மாதிரி தெரியல, நீ சத்தம் போட்ட பின்னாடி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் இல்ல பொய் சொல்றேன், நான் ஒருத்தர் இல்ல அப்படிங்க இவங்களும் திரும்பி திரும்பி சொல்றாங்க. அதுக்கு ஆனந்த் சொல்ற, அவ்வளவுதானே இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே போறாங்க. போய் அந்த கெஸ்ட் ஹவுஸ் மற்ற பக்கம் சுத்தி எல்லா பக்கமே பார்த்துட்டு நாங்க யாருமே இல்ல, நான் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் பார்த்ததுன்னா அப்ப பொய்யா, நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ போய் பாரு, வேணா உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா பாரு அப்படின்றாரு ஆனந்த். ரியாவும் கெஸ்ட் ஹவுஸ் ஃபுல்லா சுத்தி பாக்குறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் பாக்குறாங்க. பார்த்தா அங்க குமாரவே காணாம். எங்கடா போனா இந்த லூசு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சோகமா வந்து நிக்கிறாங்க. என்ன காணாமா அப்படின்னு கேக்குறாங்க ஆனந்த். இல்ல நான் திருடனை பார்த்தேன், நான் உண்மையா பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே தீபா சொல்றாங்க, நீங்க எல்லாம் பொய் சொல்லியிருப்பீங்க, ஏமாத்திருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் உண்மையாத்தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒருத்தன் உள்ள போனா மீனாட்சியோட ரூமுக்குள்ள அப்படின்னு உடனே அபிராமிக்கு கோவம் வந்துருது. மீனாட்சியை பத்தி தப்பா பேசாத, தப்பா பேசுன்னு வச்சுக்கோ என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ நான் பார்த்தேன், யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தா ரியாவோட ரூம்ல இருந்து குமார் வெளியே வர்றாரு. அதான் ஆனந்த் பாத்துறாரு. டேய் என்னோட ரூம்ல இருந்து எதுக்குடா உள்ள வர்ற அப்படின்னு சொல்லி குமாரை போட்டு அடிச்சு கூட்டிட்டு வர்றாரு. அதை பார்த்து போட்டு இவன் என்னடா நம்ம ரூம்ல இருந்து வர்றானே அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க ரியா. சொல்லுடா எதுக்குடா வந்த அப்படின்னு அடிக்கிறாங்க ஆனந்த். அப்போ டப்புன்னு அப்படி பிளேட்டவே மாத்தி போட்டுறாரு குமாரு. ரியா ரூம்ல இருந்து தான் வர்றேன் அப்படின்னு உடனே ரியாக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்னடா இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க ரியாவும். என்னடா சொல்ற அப்படின்னு ஆனந்த் சொன்னோன்னு, ஆமா ரியா மேடம் தான் என்ன வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு குமாரு.
என்கிட்ட காசை வாங்கிட்டு என்னவே மாட்டி கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க ரியா. இதை கேட்டோன்னு எல்லாத்துக்குமே கோவம் வந்துருது. ஆனா ரியா என்ன சொல்றாங்கன்னா, இல்லவே இல்லவே யாருன்னு எனக்கு தெரியாது, இவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இல்லவே இல்லைன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப தீபா என்ன பண்றாங்கன்னா, இப்போ இவங்க தான் கூப்பிட்டாங்கன்னு நீ சொல்ற கரெக்டா? ஆமா அப்படின்னு குமார் சொல்ற. அப்புறம் உன் போனை கொடு, ரியா உனக்கு கால் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த நம்பர் இருக்கும்ல, அப்ப போனை கொடுன்னு போனை வாங்கி பாக்குறாங்க. கால் லிஸ்ட்ல ரியாவோட பேர் இருக்கு. பாத்தீங்களா, இது ரியாவோட நம்பர் தான், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கிட்டையும் தீபா காமிக்கிறாங்க அந்த போனை. எல்லாத்துக்குமே பயங்கர கோபம் வந்துருது. என்ன ரியா இதெல்லாம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஆனந்த் கேக்குறாரு. வேற வழி இல்லாம ஆமா நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே பக்கனும் போயிருது ஆனந்துக்கு. ஆனா என்னோட ரூமுக்கு நான் அவனை வர சொல்லல, வேற ஒருத்தர் ரூமுக்கு போக சொன்னேன் அப்படின்னு இழுக்கிறாங்க. அப்போ தீபா இதை நான் சொல்றேன், இவனை ரியா ரூம்ல இருந்து வர சொன்னது நான் தான் அப்படின்னு உடனே, என்ன நீ இப்ப தைரியம் இருந்தா இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு ஆனந்த் சொல்லும் போது, இங்க பாருங்க, இந்த ரியாவை பத்தி நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்காக தான் இப்படி செய்ய சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. அந்த குமார் வந்து காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு மீனாட்சியோட வீட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வெளியே போன் பண்ணிருப்பாரு பாருங்க ரியாக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போலான்னு சொல்லி போகும்போது கரெக்டா அங்க தீபா வந்துடுறாங்க. தீபா குமாரை புடிச்சிடுறாங்க. போலீஸ்ட புடிச்சு கொடுத்துருவேன், உண்மையை சொல்லி எதுக்காக வந்தேன்னு கேட்ட உடனே உண்மையை பூரா சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தீபா என்ன சொல்றாங்கன்னா, ஓகே உன்னை போலீஸ்கிட்ட மாட்டி விடக்கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் ரியாவோட ரூம்ல ஒளிஞ்சுக்கணும், அவ தான் வர சொன்னான்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி மேடம் அப்படின்னு சொன்னோடனே ரியாவோட ரூம் வந்து முன்னாடி போனேன்னா ரைட் சைட்லயே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணினேன், இவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொன்னோடனே பயங்கர கோவம் வந்துருது ஆனந்த்க்கு. ரியாவை பள்ளீர்னு கன்னத்துல அடிக்கிறாரு ஆனந்த். சாரி ஆனந்த், நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பொண்ணோட வாழ்க்கை மீனாட்சி வாழ்க்கையை போய் இப்படி கெடுக்கணும்னு இப்படி பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு திட்டிட்டு உள்ள போயிடுறாரு ஆனந்த். போனோடனே பின்னாடி அருணும் போயிடுறாங்க, அபிராமி 3 பேருமே போன பின்னாடி மீனாட்சி வர்றாங்க. என் வாழ்க்கையை தான் நீ புடுங்கிக்கிட்ட, ஆனா என்னோட கேரக்டரையே அசிங்கப்படுத்தணும்னு ஏன் நினைக்கிறேன், இது பண்ணுன பாரு, இனிமேல் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம மீனாட்சி போயிடுறாங்க. அடுத்ததே தீபா வர்றாங்க. என் அக்கா வாழ்க்கையை கெடுத்திருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை துரத்து விடாம நான் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க தீபாவும். என்னடா இது, நான் அவளை மாட்டி விடணும்னு நினைச்சா கடைசியில் நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரியா. அடுத்ததே காலையில ஆயிருது. கார்த்திக் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஆபீஸ்க்கு வர்றாங்க ரம்யா. ரம்யா கார்த்திக் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கார்த்திக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது முதல் கொண்டு அவங்க சண்டை போட்டது, அப்புறம் லவ் பண்ண ஆரம்பிச்சது, அதாவது ரம்யா லவ் பண்ண ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் எல்லாம் வந்தது, லவ்வா அக்செப்ட் பண்றதுக்காக அந்த லெட்டர் கொடுத்தது, அது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. ரம்யா நினைக்கிறாங்க, ச்சே நான் அப்பவே ஓகே சொல்லியிருந்தேன்னா இப்போ கார்த்திக் கூட நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழ்ந்திருப்பேன். ஆனா எனக்கு ஒரு டவுட், இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி லெட்டர் அவருக்கு கொடுத்தேன், ஆனா அவருக்கு நிஜமானே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி எனக்கு அவர் லெட்டர் கொடுத்தாரு அப்படின்னு யோசனை பண்றாங்க. தீபா சொல்லியிருக்காளே கார்த்திக் தனக்கு கிடைச்சது பெரிய வரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கார்த்திக் ஒரு ஜெம்னு வேற சொல்லியிருக்கா. ஆனா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே, கார்த்திக் இதை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே, இதை உடனே என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேசவனை கூப்பிடுறாரு. அவங்க மேனேஜரை கூப்பிட்டு பியூனை வர சொல்றாங்க. பியூனும் வர்றாங்க. என்னன்னா அந்த லெட்டர் கொடுத்தது பியூன் தான். பியூன் கிட்ட கேக்குறாங்க, ஆமா நான் கொடுத்தல கார்த்திக் கிட்ட லெட்டர் கொடுக்க சொல்லி அதை கொண்டு போய் கொடுத்தியா? ஆ கொடுத்தேன் மேடம், அவர் கொடுத்த லெட்டர் தான் உங்ககிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேனே மேடம். ஓ அப்படியா, சரி உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ணுன அப்படிங்கிற. மேடம் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு பல்லார்னு ஒரு அலை உழுகுது. உண்மையை சொல்லுடா, என்ன பண்ணுனேன்னு சொல்லு அப்படின்னு. மேடம் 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 உண்மையை சொல்லிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. ஐஸ்வர்யா வந்து கொடுத்தது, பணம் கொடுத்தது, அது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆயிருது ரம்யாக்கு. சரி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. மேடம் அவங்க நல்லா ஹைட்டா நல்லா படிச்சவங்க மாதிரி பணக்காரங்க மாதிரி இருந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா எங்கிட்டயே வேலை செஞ்சுக்கிட்டு வேற ஒருத்தங்கிட்ட பணம் வாங்கிட்டு இந்த வேலையை பண்றியா, போடா போய் முதல்ல கேசவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. பியூன் போன பின்னாடி கேசவன் வர்றாங்க. கேசவன் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கணும், லாஸ்ட் மண்டே நடந்த விஷயம் பூரா பார்க்கணும்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் ரூமுக்கு போறாங்க. அங்க போய் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா கேட்டை திறந்துக்கிட்டு வர்றாங்க ஐஸ்வர்யா. அப்போ வாட்ச்மேன் உள்ள விட மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க பைசாவை கொடுத்துட்டு உள்ள வர்றாங்க. அதுக்கப்புறம் பியூன் வர்றப்போ அவங்க கிட்ட அந்த லெட்டரை வாங்கிட்டு இன்னொரு லெட்டரை கொடுத்துட்டு பைசாவும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ரம்யா பாக்குறாங்க. இந்த லேடி யாரு, எதனால இது எல்லாத்தையுமே செய்யறாங்க, இவங்களை விடக்கூடாது, நம்ம யாருன்னு முதல்ல கண்டுபிடிச்சி இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரம்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.